Speaks. இதில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ஒரு அழகான படம். பார்க்கலாமா?
என்ன படம் பார்த்தீங்க இல்லையா? நான் சொன்னது கரெக்டு தானே? ரொம்ப அழகான படம். குழந்தைகள்னாலே ஒரு அழகு. அந்த குழந்தைகள் சிரிச்சதுன்னா அது எவ்வளோ அழகு இல்லையா? இந்த குழந்தை சவுத் ஆப்பிரிக்கால ஒரு இருக்கிற ஒரு குழந்தை, 5 வயது குழந்தை. இது அம்மா வந்து சிங்கிள் மதர். அவங்க ஒரு நாள் இவங்க கடைக்கு அனுப்புறாங்க இவங்கள பிரெட் வாங்கிட்டு வர சொல்லி. அந்த பிரெட்டை வாங்கிட்டு வந்து அந்த குழந்தை நடந்து வந்துட்டு இருக்கா. அப்போ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் அந்த குழந்தைய வந்து பார்த்த உடனே ஒரு ஆசையில போட்டோ எடுக்கிறாரு. எடுத்ததுமே அந்த குழந்தை ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அந்த போஸ்ட் கொடுக்குது பாருங்க. அதை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே தன்னோட இது மீடியால அப்லோட் பண்றாரு. ஸோ இது வந்து ரொம்ப வைரலா போயிருக்கு. அந்த பிக்சர் போன பிறகு அந்த மக்கள் என்ன பண்ணாங்க, அந்த bread company should take this girl as an advertiser, அம்பாசிடரா, advertising அம்பாசிடரா பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அந்த கம்பெனிக்கு வந்து கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த கோரிக்கையை ஏற்று அந்த நிறுவனம், அந்த பிரெட் நிறுவனமும், அந்த சவுத் ஆப்பிரிக்காவோட பிரெட் நிறுவனம் அதை பண்ணியிருக்கு. பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கும் அந்த அம்மாக்கும் 2 ரூம் கொண்ட ஒரு வீடும், பிறகு அந்த குழந்தையோட பட்டப்படிப்பு வரைக்கான செலவுகளையும் ஏற்றுக்கொள்வதாக சொல்லியிருக்கு. என்ன ஒரு அழகான மூமெண்ட் இல்லையா? ஒரு சின்ன பிக்சர் கேப்சர் பண்ணது, தன்னுடைய பேஷனுக்காக கேப்சர் பண்றார், தன்னுடைய ஒரு ஆத்ம திருப்திக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் அந்த குழந்தையை கேப்சர் பண்ணது அந்த குழந்தையின் வாழ்வையே மாற்றியிருக்கு இல்லையா? இது எவ்வளவு பெரிய விஷயம். ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களும், சின்ன சின்ன செயல்களும் மற்றவர்களுக்கு நன்மை புரியதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. நன்றி.